ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு வட்டிலப்பம் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 8 முட்டை, 400 மில்லி பால், 350 மில்லி கிட்டுல் பானி, கஜு, ஏலக்காய், வெனிலா. நான் சுகர் வச்சிருக்கிறேன், நீங்கள் வெனிலா எசன்ஸும் விடலாம். அவ்வளோதான். இதை எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன். இப்போ பாருங்க, 8 முட்டை உடைச்சி ஊற்றியாச்சு. அதுக்குள்ளே நான் 400 மில்லி பால் ஊற்றுறேன். சரி, இந்த பால் 400 மில்லி ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ் பால் புழிஞ்சு, தேங்காய் புழிஞ்சு முதல் பால் எடுத்து செய்யலாம். சரியா? இது நான் எனக்கு சுகத்துக்கு நான் இப்போ நான் இந்த கிட்டுல் பானி 350 மில்லி ஊற்றுறேன். சரியா? 350 மில்லி. ஓகே, இப்போ நான் இதுக்கெல்லாம் 8 முட்டை, 400 மில்லி தேங்காய் பால், 350 மில்லி கிட்டுல் பானி விட்டுருக்கிறேன். இது மூண்டையும் இப்போ ஒன்றா அடிக்க போகிறேன். அடிச்சிட்டு பிறகு மிச்சம் எப்படி செய்கிறது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 நிமிஷம் தொடர்ந்து அடிச்சிட்டேன். சரி, நல்லா கூட்டி விட்டு நான் 5 நிமிஷம் தொடர்ந்து அடிச்சிட்டேன். அவ்வளோ அடித்தா காணும். ஆக இதெல்லாம் இல்லை. இதுக்குள்ளே இனி நாங்கள் வெனிலா சுகர் மற்றது இப்போ நான் வெனிலா சுகர் போடுறேன். நான் 8 கிராம் வெனிலா சுகர் போட்டுனேன். உங்களுக்கு தேவையான அளவு வாசத்துக்கு நீங்கள் போடுங்க. இது இப்போ ஒரு 15 கஜு போடுறேன் நான் இதுக்குள்ள. இப்போ சும்மா ஒரு அரை செகண்ட் அடித்தா காணும். சும்மா கலக்கிறதுக்கு கலந்து முடிஞ்சுது. இனி ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீ அப்படியே அவன் ரேய்க்குள்ளே ஊற்றி போட்டு அவனுக்கு வைக்கிறது ஊற்றி காட்டும். இப்போ ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் கஜு எல்லாம் போட்டாச்சு. இப்போ இனி எல்லாம் போட்டு முடிஞ்சுது. இனி ஒருக்கா கலந்துட்டு அதை அவனுக்குள்ளே வைக்கிறது தான். இப்போ நான் கலந்துட்டு உங்களுக்கு அவனுக்கு வைக்கிறத காட்டுறேன். இது இப்படி ஒரு ரேயில தான் நான் ஊற்றுறேன். ஏனென்றால் இது பொங்கி வராது அப்போ மாதிரி.
நாங்கள் நார்மலாக watalappam வந்து ஆவியில் அவிச்சிருக்கிறோம். நாங்கள் இது ஆவியில் அவிக்காமல் அவனில் செய்தால் ஒரு 100-200 பேருக்கு கூட செய்யலாம். அதுக்காகத்தான் பாருங்க, நான் இது மேலும் கீழும் உள்ள அந்த ஃபேனில் விடுறேன். அப்போ தான் நல்லா வெந்து அந்த உள்ளுக்கெல்லாம் வடிவாக வெந்து வரும். இதில் 150 கிராடனில் விடுறேன். இந்த அளவுக்கே நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வரும். இது நான் 44 நிமிஷத்தில் விட்டுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் 4 நிமிஷம் முதல் ஹீட் ஆகிறதுக்கு 4 நிமிஷம். நீங்கள் 40 நிமிஷம் ஹீட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் 40 நிமிஷம் விட்டீங்கன்னா காணும். இது மற்றது நான் சொன்ன அளவு முழுக்க அந்த அளவுலேயே போட்டிங்கன்னா அந்த அப்படியே வடிவாக வரும். கூட கூடிய ஒன்றும் போடாதீங்க. இப்போ இதை திறந்துட்டு நீங்கள் வச்சுட்டு 40 நிமிஷத்தால் குத்தி பார்க்கணும். நான் அது குத்தி காட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 40 நிமிஷத்துக்கு நான் வச்சு மூடுறேன் இல்லையா? இப்போ 40 நிமிஷம் முடிஞ்சது. நான் இதை அவனை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு எடுக்க போகிறேன். அடுத்த ஒருக்கா குத்தி பார்க்க போகிறேன் வெந்துட்டுதான்னு சொல்லி குத்தி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் வெந்துட்டா பெருக்கியாண்டு. இது நல்லா வெந்துட்டு இப்போ கத்தியை பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒன்றுமே ஒட்டி கொண்டு வரல, நல்லா வெந்துட்டு. இதுதான் பதம். நல்லா வெந்துட்டுது. இனி இதை 5 மணித்தியாலம் வெளியில் வச்சு ஆற வச்சதுக்கு பிறகு இதை இனி மேல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 3 மணித்தியாலம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வெட்டித்தான் இது சாப்பிட்றது. இது வந்து ஒரு நல்ல டெசர்ட். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்லா.